என் மாமியாரும் மாமனாரும் எல்லா நேரமும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் குழந்தைகள் போல சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் சண்டையை தொடங்குவார்கள். என் மாமனார் என் மாமியாரிடம், இனிமேல் உன்னால் எனக்கு எந்த பயனும் இல்லை என்பார். அதற்கு மாமியார் அவரிடம், உங்களை திருமணம் செய்ததற்காக நான் வருந்துகிறேன். உங்களை திருமணம் செய்ய சம்மதித்த அந்த நேரத்தை நான் சபிப்பேன் என்று கூறுவார். ஒவ்வொரு நாளும் என் மாமியார் மாமனாரின் சண்டையுடன் தொடங்கி சண்டையுடன் முடிவடையும். நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருந்தன. பின்னர் ஒரு நாள் என் மாமியார் தன் வேலைகளுக்கு ஒரு பணியாளை பணிக்கு அமர்த்தினார். அவள் எல்லா நேரமும் மாமியார் மாமனார் அறையிலேயே இருந்தாள். அவள் வேலைக்கு வந்ததிலிருந்து மிகவும் பலவீனமாகி கொண்டிருந்தாள். ஆனால் என் மாமியாரும் மாமனாரும் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். இப்போது அவர்கள் சண்டை போடுவதும் இல்லை. ஒரு நாள் நான் அந்த பணியாளை கேட்டபோது அவள் அழுது கொண்டே, எனக்கு இறைவன் தான் கணக்கு தீர்ப்பார் என்று சொன்னாள். அதை கேட்டவுடன் நான் பயந்து போனேன். ஒரு நாள் என் மாமியாருக்கு தேநீர் தயாரிக்கும் போது அந்த பணியாள் மயங்கி விழுந்தாள். நான் அவளை அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். ஆனால் மருத்துவர் அறைக்கு வெளியே வந்ததும் காவல்துறையை அழைத்தார். நான் திடீரென மிகவும் பயந்து போனேன். மருத்துவர் என்னிடம் அவளது அறிக்கையை காட்டிய போது அதை பார்த்து என் தலைமேல் இடி விழுந்தது போல உணர்ந்தேன். ஏனென்றால் அவள் மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தாள். என் பெயர் அஞ்சலி. நான் ஹைதராபாத்தை சேர்ந்தவள். நாங்கள் மூன்று உடன்பிறப்புகள். என் தந்தை எங்கள் தெருவிலேயே தன் கிளினிக்கை திறந்து வைத்திருந்தார். என் தாய் பள்ளியில் வேலை செய்து கொண்டிருந்தார். நாங்கள் மிகவும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம். அனைவரும் நான் சீக்கிரம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் என் தந்தை முதலில் மகளின் கடமையை செய்து விடலாம், மகன்களின் திருமணத்தை எப்போது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், பெண்களுக்கு வயது அதிகமானால் நல்ல உறவுகள் கிடைக்காது என்பார். நான் இரண்டு அண்ணன்மார்களுக்கு இளையவள். நான் அப்போது படித்துக் கொண்டிருந்தேன். மேலும் படிக்க விரும்பினேன். ஆனால் பாட்டி முதல் வீட்டில் உள்ள அனைவருக்கும் என் திருமணத்தை பற்றிய கவலை இருந்தது. நான் வீட்டிற்கு சுமையாய் இல்லை என்றாலும் எல்லோரும் என் மீது அதிக அன்பு வைத்திருந்தனர். என் விதியை பற்றி எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது. ஆனால் நான் இப்போது திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. நாங்கள் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தோம். தேர்வுகள் முடிந்ததும் பாட்டி என் கையில் விளக்கமாற்றை கொடுத்து, இன்றிலிருந்து தொடங்கு, வேலைகளை கற்றுக்கொள், புகுந்த வீட்டில் இவை எல்லாம் தேவைப்படும் என்றார். அம்மா பள்ளிக்கு சென்று விடுவார். பாட்டி எனக்கு வீட்டு வேலைகளை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருப்பார். சமைப்பதில் பெரும்பாலானவற்றை அவரே எனக்கு கற்றுக் கொடுத்தார். நானும் பாட்டியும் திருடன் போலீஸ் போல் ஆகிவிட்டோம். இரவு பாட்டி நான் செய்யும் வேலைகளை சொல்ல எல்லோரும் என்னை பார்த்து சிரிப்பார்கள். இதை பார்த்து நான் மிகவும் கூச்சப்படுவேன். இப்போது எனக்கு நிறைய வரன்கள் வரத் தொடங்கின. என் தந்தையும் அந்த உறவுகளை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தார். என் தாயின் ஒரு தோழி தன் மகனுக்காக என்னை பார்க்க வர விரும்புவதாக கூறிய போது என் தந்தை சரி என்றார். அவர்கள் என்னை பார்க்க எங்கள் வீட்டிற்கு வந்தபோது பாட்டிக்கு அந்த பையனை மிகவும் பிடித்து போனது. என் திருமணம் விரைவில் நிச்சயிக்கப்பட்டது. திருமணத்திற்கு பின் தாய் தந்தையரை விட்டு பிரிவது எளிதல்ல.
ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் நிறைய சோதனைகள் வரும். ஒரு புத்திசாலி பெண்தான் வீட்டை சொர்க்கமாக ஆக்குவாள் என்று பாட்டி நிறைய போதித்திருந்தார். ஒரு பெண்ணிடம் சகிப்புத்தன்மையும் பணிவும் இருந்தால்தான் அவளால் வீட்டை நடத்த முடியும். மேலும் எல்லாவற்றிற்கும் மேலாக அவளுக்கு எல்லார் மனதையும் கவரத் தெரிந்திருக்க வேண்டும். என் கணவர் மிகவும் சிக்கலான அதே சமயம் புரிந்து கொள்ளும் மனிதராக இருந்தார். அவருக்கு கவிதை மற்றும் இசையின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது. பல முறை நான் அவரிடம் அவரது விருப்பத்தை கேட்டபோது என் மனைவி என்னை புரிந்து கொள்பவராகவும் என்னை போன்ற ஆர்வங்களை கொண்டவராகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார். நான் சுத்தமாக அப்படி இல்லை. எனக்கு கவிதை இசை எதுவும் பிடிக்காது. எனக்கு அப்போதுதான் திருமணமாகியிருந்தது. நான் பழகுவதற்கு சிறிது காலம் தேவைப்பட்டது. என் மாமியார் வீட்டினரும் நல்லவர்கள். என் மாமியார் தன் வேலையை பார்த்து கொண்டார். எந்த வேலைக்கும் என்னை தடை செய்யவில்லை. ஆனால் மாமியாரும் மாமனாரும் மட்டும்தான் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். நான் எப்போது விரும்புகிறேனோ அப்போது தூங்குவேன். எப்போது விரும்புகிறேனோ அப்போது எழுவேன். புதிதாக திருமணமானதால் எல்லோரும் என் குறைகளை சகித்து கொண்டனர். வீட்டில் சலிப்பாக இருந்தால் மாமியாரிடம் சென்று உட்கார்ந்து கொள்வேன். அவர் என்னுடன் நிறைய பேசுவார். ஆனால் என் கணவர் என்னுடன் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை நான் உணர்ந்தேன். அவர் எல்லா நேரமும் ஏதோ ஒரு புத்தகத்தை பார்த்து கொண்டிருப்பார் அல்லது இசையை கேட்டுக்கொண்டிருப்பார். நான் பேச முயற்சித்தால் ஆமாம் என்று மட்டுமே பதிலளிப்பார். நான் அதிகம் பேசுபவள். என் இந்த செயலால் சலிப்படைந்திருந்தனர். திருமணமாகி மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. ஒரு நாள் நான் என் கணவரிடம் கேட்டேன், நான் உங்களுடன் பேச முயற்சிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு பேசுவது பிடிப்பதில்லை. நீங்கள் என்னுடன் மணிக்கணக்கில் பேச வேண்டும். என்னை வெளியே அழைத்து செல்ல வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன். நீங்கள் எனக்காக எதுவும் கவலைப்படவில்லை. சந்தைக்கு போகலாம், நான் ஷாப்பிங் செய்ய வேண்டும். மனைவியை எங்குமே அழைத்து செல்லவோ சாப்பிட வைக்கவோ வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு நினைவும் இல்லை. நான் பேசிக்கொண்டே இருந்தேன். திடீரென என் கணவர் சும்மா இரு என்று கோபமாக சத்தம் போட்டார். அவர் முகத்தை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. நான் என்னை தேற்றிக் கொண்டேன். நான் என் கணவரிடம், சரி மன்னித்து விடுங்கள், இனி பேச மாட்டேன் என்றேன். அவர், இல்லை பேசு, நீ இன்னும் பேசு, என் மீது இவ்வாறு செய்ய வேண்டிய அவசியமில்லை. நீ என் வாழ்க்கையை நரகமாக்கி விட்டாய். உன்னுடன் நான் என்ன பேசுவது? உன்னை போல வீண் பேச்சு பேச எனக்கு விருப்பமில்லை. எனக்கு சினிமா மற்றும் நாடக கதைகள் தெரியாது என்றார். என் கணவர் எதற்காக கோபப்படுகிறார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் பெற்றோர்கள் அவசரமாக என் திருமணத்தை செய்துவிட்டனர். எனக்கு அப்போது இருபது வயதுதான் ஆகியிருந்தது. அன்று என் மனம் மிகவும் உடைந்து போனது, துண்டு துண்டானது. என் கணவர் ஏன் என்னிடம் இப்படி நடந்து கொள்கிறார் என்று நான் யோசித்தேன். என் கணவருக்கு புத்திசாலி பெண் தேவைப்பட்டாள். ஆனால் நான் அவரது புத்திசாலி பெண்ணில் ஆனால் நான் அவரது புத்திசாலி பெண் இல்லை என்பதை நான் மறந்துவிட்டேன். என் கணவர் தன் மனக்குமுறலை வெளிப்படுத்திவிட்டு சென்று விட்டார். ஆனால் நான் அவரிடம், நான் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஏன் என்னை திருமணம் செய்தீர்கள் என்று கேட்க விரும்பினேன்.
எனக்கு மிகவும் அழுகை வந்தது. நான் என் மாமியாரிடம் கேட்டுவிட்டு என் பிறந்த வீட்டிற்கு வந்தேன். வீட்டிற்கு வந்தபோது பாட்டி மட்டும்தான் இருந்தார். நான் அவரது கழுத்தை கட்டிப்பிடித்து அழுது அனைத்தையும் அவரிடம் கூறினேன். அவர் அமைதியாக என் பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தார். பின்னர், மகளே, ஒரு வீட்டை கட்டுவது எளிதல்ல. அதைவிட கடினம் உன் கணவன் மனதில் ஒரு வீட்டை கட்டுவது. அவர் ஒரு குறிப்பிட்ட பெண்ணை விரும்பாமல் இருக்கலாம். அவர் தன் மனைவி தன் எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு அவர் சொல்வதை கேட்கும் ஒருவளாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பியிருக்கலாம். நீ அவர் மனதை கவர முயற்சி செய், அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய். பிறகு பார், உன்னிடம் பேசாத அதே கணவர் உனக்கு முன்னும் பின்னும் வருவார் என்றார். பாட்டியின் வார்த்தைகள் எனக்கு புரிந்தன. அதனால் நான் மறுநாளே என் புகுந்த வீட்டிற்கு திரும்பி வந்தேன். பாட்டி சொன்ன வார்த்தைகளின்படி செயல்பட தொடங்கினேன். என் கணவர் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வரும்போதெல்லாம் என் கண்களில் நீர் வந்தது. நான் என் மாமியாரை சந்திக்க அவரது அறைக்கு சென்றபோது என் கணவர் அவரிடம், அஞ்சலி ஒரு சாமானிய பெண் மட்டுமே, அவளுக்கு எதுவும் தெரியாது, ஒழுக்கமில்லை. நீங்கள் ஒரு இளம் வயது பெண்ணை என் வாழ்க்கையில் கட்டி போட்டு விட்டீர்கள். நான் உங்கள் மகன். நீங்கள் என்னை பற்றி சிந்தித்திருக்க வேண்டும், என் விருப்பத்தை பார்த்திருக்க வேண்டும். நீங்கள் என் விருப்பத்தை பற்றி சிந்திப்பீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் இதை என்று பேச்சை பாதியிலேயே நிறுத்தினார். என் மாமியார், நீ என்னை பயமுறுத்தி விட்டாய். நான் வேறு ஏதோ நினைத்து கொண்டிருந்தேன். உண்மையில் மகனே, அஞ்சலியின் தாய் என் மீது ஒரு உபகாரம் செய்துள்ளார். அதை நான் ஒருபோதும் திருப்பி செலுத்த முடியாது. அஞ்சலி குறைவாக படித்திருந்தால் என்ன? அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடு, அவளுக்கு நேரம் ஒதுக்கு, அவளுக்கு புரியவை. அவள் இன்னும் இளம் வயது பெண். நீ எப்படி விரும்புகிறாயோ அப்படியே அவள் மாறிவிடுவாள். மேலும் சமமான படிப்புகளால் வீடுகள் கட்டப்படுவதில்லை. வீட்டை உருவாக்குவதற்கு ஒரு பெண்ணிடம் புரிதல், உறவுகளை பேணுதல், பெரியவர்களை மதித்தல் ஆகியவை இருக்க வேண்டும். எனவே அவளது குறைகளை விட்டுவிடு, அவளது நல்லதை பார், அவளை அன்புடன் பார் என்றார். என் கணவர் தலைகுனிந்து அமர்ந்திருந்தார். என் பார்வையில் என் மாமியாரின் மரியாதை மிகவும் அதிகரித்தது. என் தாயும், மகளே, உன் மாமியார் மிகவும் நல்ல பெண். அவள் உனக்கு எந்த தவறும் நடக்க விடமாட்டார். அவரே பல தவறுகளை சந்தித்துள்ளார். அவள் ஒரு உடந்தை பெண். நீ அவளுக்கு எவ்வளவு அன்பு கொடுக்கிறாயோ அதைவிட அதிகமாக அவள் உனக்கு கொடுப்பாள் என்று கூறியிருந்தார். என் மாமியார் என் கணவரிடம் என்ன உபகாரத்தை பற்றி கூறுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. எப்படியோ என் கணவரின் நடத்தை அன்று முதல் மாறிவிட்டது. ஒரு நாள் அவர் என்னை கல்லூரிக்கு அழைத்து சென்று எனக்கு சேர்க்கை பெற்று தந்தார். அவர் இப்போது தன் வார்த்தைகளுக்காகவும் வருத்தப்பட்டார். நானும் அவருக்கு செல்லம் கொடுத்து கொண்டிருந்தேன். ஆனால் பாட்டி சொன்னது போல் நான் அவரது வேலைகள் அனைத்தையும் நானே செய்தேன். அவரது வார்த்தைகளை கடைபிடித்தேன். அதை பார்த்து என் கணவர் எனக்கு நெருக்கமானவராக ஆகத் தொடங்கினார். நான் அவருக்கு பழைய விஷயங்களை நினைவுபடுத்தும் போதெல்லாம் அவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார். என் கணவர் மிகவும் நல்லவர். ஆனால் அவர் மனதில் சில பழைய காயங்கள் உள்ளன என்பதை நான் புரிந்து கொண்டேன். எனக்கு ஒரு நாத்தனாரும் ஒரு கொழுந்தனும் இருந்தனர். நாத்தனாருக்கு திருமணமாகிவிட்டது. அவர்களும் நல்லவர்கள்.
ஆனால் அவள் மிகவும் கோபக்காரியாக இருந்தாள். அதனால் அடிக்கடி தன் கணவருடன் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். என் நாத்தனாரின் கணவர் நன்றாக இல்லை. அவன் நிலை அவள் முகத்திலேயே தெரிந்தது. அவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் இப்போது விவாகரத்து வரை சென்றுவிட்டது. எனக்கு திருமணமாகி ஒரு வருடம் ஆகிவிட்டது. பல முறை என் நாத்தனாரின் கணவர் எங்கள் வீட்டிற்கு வந்தார். அவர் என்னையே உற்று பார்த்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஒரு பெண் ஆணின் பார்வையை அறிந்து கொள்வாள். கல்லூரியில் இருந்து வந்த பிறகு நான் என் அறைக்குள் சென்று விடுவேன். நான் நன்றாக படித்துக் கொண்டிருந்தேன். என் கணவரே எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார். என் வாழ்க்கை ஒரு கனவு போல இருந்தது. பிரச்சனை தொடங்கியது. அப்போது என் கணவரின் நண்பர் ஒருவருக்கு திருமணம் இருந்தது. அவர் தனியாக திருமணத்திற்கு சென்றிருந்தார். திடீரென எனக்கு ஒரு அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அவர், அஞ்சலி, எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். நீ உன் கணவரால் வருத்தப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். நீ விரும்பினால் நாம் இங்கிருந்து ஓடி போகலாம். உன் பதிலுக்காக காத்திருப்பேன் என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தார். இதை கேட்டு என் நிலைமை மோசமானது. நான் என் கணவருடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். நான் என் பிறந்த வீட்டிற்கு கூட குறைவாகவே செல்வேன். இப்போது என் மொபைலுக்கு இப்படி தினமும் அழைப்புகள் வரத் தொடங்கின. நான் பயந்து போனேன். என் கணவரிடம் சொல்வதற்கும் பயந்தேன். நான் என் எண்ணை கல்லூரியில் யாருக்கும் கொடுக்கவில்லை. நான் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டேன். என் கணவரும் என் நிலையை கவனித்தார். என்னிடம் என்ன ஆயிற்று என்று கேட்டார். நான் பல நாட்கள் என் எண்ணை அணைத்து வைத்திருந்தேன். இப்போதுதான் மொபைலை ஆன் செய்தேன். ஒரு அழைப்பு வந்தது. நான் ஹலோ என்றேன். ஒரு ஆணின் குரல் வந்தது. அவன், நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை வேறு யாருடனும் பார்க்க என்னால் முடியாது என்றான். குளிர்ந்த காலத்திலும் எனக்கு வியர்த்தது. நான் அவனிடம், எனக்கு திருமணமாகிவிட்டது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், தயவு செய்து என்னை பின்தொடர்வதை நிறுத்து என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தேன். என் கணவர் என் பேச்சை கேட்டுவிட்டார் என்று எனக்கு தெரியாது. அன்று முதல் அவர் நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டது. எனக்கு பரீட்சைகள் வரவிருந்தன. என் கணவர் கல்லூரிக்கு சென்று மனதை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை, வீட்டிலேயே இருந்து வீட்டை பார் என்றார். ஆனால் நான் அவருடன் வாதாடினேன். நான் மிகவும் கடினமாக படித்தேன். நீங்கள் தான் எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க விரும்பினீர்கள். நான் மேலும் படிக்க வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றேன். ஆனால் அவர் முன்பை போலவே என் மீது கோபப்படத் தொடங்கினார். எனக்கு அன்பு என்பது என் விதியில் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். நாத்தனாரும் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். அவள் என் மீது கோபமாக இருந்தாள். எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம் என்று சொன்னாள். அவள் அனைவருக்கும் பிடித்தவளாக இருந்தாள். அதனால் நான் அவளுக்கு பதில் சொல்லவில்லை. நான் மொபைலை நிரந்தரமாக அணைத்து விட்டேன். வீட்டில் உள்ள எண்ணுக்கு அழைப்பு வந்தால் மாமியாரோ அல்லது நாத்தனாரோ எடுப்பார்கள். மறுமுனையில் யாரும் பேச மாட்டார்கள். என் கணவரும் இப்போது என் செயல்பாட்டை கவனிக்க தொடங்கினார். அவர் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டார் என்று நான் நினைத்தேன். அழைத்தவர் யார் என்று எனக்கு தெரியாது. நான் என் பாட்டியிடம் எல்லாவற்றையும் சொல்வேன். நான் அவளிடம் முழு விஷயத்தையும் சொன்னபோது அவள் என்னை கடிந்து கொண்டு, இந்த நேரத்தில் இதை பற்றி உன் கணவரிடம் ஏன் சொல்லவில்லை? எப்போதும் பயந்தவளாகவே இருக்கிறாய். கணவன் மனைவி உறவு எவ்வளவு பலமானதோ அதே அளவு பலவீனமானதும் கூட என்று சொன்னாள்.
மறுநாள் நான் தைரியமாக என் கணவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அவர் எதுவும் பேசாமல் அறையை விட்டு வெளியே சென்றார். எந்த கணவனும் இதையெல்லாம் சகித்து கொள்ள மாட்டார் என்று நான் புரிந்து கொண்டேன். மறுநாள் என் நாத்தனார் குடும்பத்தினர் அவளை அழைத்து செல்ல வந்தனர். ஏனென்றால் அவளது கணவர் சிறையில் இருந்தார். ஆனால் அவர் ஏன் சிறையில் இருந்தார் என்று எனக்கு தெரியாது. யாரும் என்னிடம் சொல்லவும் இல்லை. என் மாமியாரும் காலப்போக்கில் மாறிக்கொண்டிருந்தார். இப்போது என் மாமியாரும் மாமனாரும் முன்பை விட அதிகமாக சண்டை போட ஆரம்பித்தனர். வீட்டின் பொறுப்பு முழுவதும் என் மீது வந்தது. என் மாமியார் நாள் முழுவதும் தன் அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்தார். நாத்தனாரும் தன் வீட்டிற்கு சென்று விட்டார். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் அழைப்புகள் வருவதும் நின்றுவிட்டது. பிறகு என் மீது கடவுளின் அருள் கிடைத்தது. நான் கர்ப்பமானேன். என் கணவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். நான் அவர் முகத்தை பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு அவர், எனக்கு எல்லாம் தெரியும், உன் மீது எனக்கு கோபம் இருந்தது, நீ இன்னும் என் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என்று. அப்போது நீ என்னிடம் எல்லாம் சொல்லி இருக்கலாம். நீ என் மனைவி, இரண்டு வருடங்களாக நாம் ஒன்றாக இருக்கிறோம். எனக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும். மனைவியை பற்றி ஒரு கணவரை விட வேறு யாருக்கு நன்றாக தெரியும் என்றார். அன்று என் கணவர் என்னிடம், என்னை தொந்தரவு செய்தவர் என் நாத்தனாரின் கணவர்தான் என்று சொன்னார். அவன் பல பெண்களுடன் இப்படி செய்துள்ளான். அதனால் தான் அவன் சிறையில் இருக்கிறான். அவன் பழக்கமே அதுதான். அதனால் தான் என் நாத்தனாரும் அவனும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் எங்கள் வீட்டிற்கு மிகவும் மோசமான நிலையில் இருந்த ஒரு வயதான பெண்மணி வந்தார். அவரது செருப்பு கூட உடைந்திருந்தது. அதை பார்த்து என் மாமியார் என்னை கூப்பிட்டு அறைக்குள் போக சொன்னார். அவர் சென்ற பிறகு அது யார் என்று கேட்டேன். மாமியார் அது பிச்சைக்கார பெண் என்றார். பிறகு நான் என் பிறந்த வீட்டிற்கு சென்றேன். திரும்பி வந்தபோது என் மாமியார் தன் வேலைக்கு ஒரு பணியாளை பணிக்கு அமர்த்தியிருந்தார். அவள் மிகவும் ஏழை பெண். அவள் எல்லா நேரமும் மாமியார் மாமனாரின் அறையிலேயே இருந்தாள். அவள் அவர்கள் அறையிலேயே படுத்துக் கொள்வாள். என் மாமியாரும் மாமனாரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். அவர்கள் இப்போது சண்டையும் போடவில்லை. ஆனால் அவள் வந்ததிலிருந்து மிகவும் பலவீனமாகி கொண்டிருந்தாள். ஒரு நாள் நான் அந்த பணியாளை கேட்டபோது அவள் அழுது கொண்டே, அந்த இரண்டு கணவன் மனைவியிடமிருந்து என் கணக்கை இறைவன் தான் தீர்ப்பார் என்று சொன்னாள். அதை கேட்டவுடன் நான் பயந்தேன். ஏனென்றால் நான் தாயாக போகிறேன். அவளது சாபம் என் மீது விழுந்து விடுமோ என்று பயந்தேன். அவள் சில நாட்களாக இன்னும் பலவீனமாகி கொண்டிருந்தாள். அவள் உடல் மஞ்சள் நிறமாக இருந்தது. அவள் நடக்கும்போது இப்போது விழுந்து விடுவாள் என்று தோன்றியது. ஒரு நாள் அவள் மாமியாருக்கு தேநீர் தயாரிக்கும் போது மயங்கி விழுந்தாள். நான் பயந்து அவளை அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். மருத்துவர் அறைக்கு வெளியே வந்ததும் காவல்துறையை அழைத்தார். நான் பயந்து போனேன். மருத்துவர் என்னிடம் அவளது அறிக்கையை காட்டிய போது அதை படித்து நான் உறைந்து போனேன். என் உணர்வு போனது போல் இருந்தது. என் மாமியார் மூன்று மாதங்களாக அவளிடம் தவறாக நடந்து கொண்டிருந்தார் என்று. என் காதுகளை என்னால் நம்ப முடியவில்லை. என் மாமியார் எப்படி இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ள முடியும்? காவல்துறையினர் என் மாமியாரை கைது செய்ய வீட்டிற்கு வந்தனர். என் கணவர் மிகுந்த சிரமப்பட்டு காவல்துறையினரிடம் பேசி அவர்களை திருப்பி அனுப்பினார். என் மாமியாரும் மாமனாரும் எதிரில் அமர்ந்திருந்தனர். என் கணவர், அம்மா, மருத்துவர் சொல்வது உண்மையா என்று கேட்டார். அவள் ஏன் இத்தகைய பாவம் செய்ய வேண்டிய நிலைக்கு ஆளானாள் என்று தெரியவில்லை. ஆனால் அவள் சிரித்து கொண்டிருந்தாள். அவள் சிரிப்பில் ஒரு சோகம் இருந்தது. பிறகு என் மாமியார் தன் வாழ்க்கை கதையை சொல்ல தொடங்கினார். எனக்கு திருமணமான போது நான் அஞ்சலியை போலவே இருந்தேன். வித்தியாசம் என்னவென்றால் அஞ்சலிக்கு ஆதரவளிக்க நிறைய பேர் இருந்தார்கள். ஆனால் நான் இந்த உலகில் தனிமையாக இருந்தேன். ஒரே ஒரு தோழிதான் இருந்தாள். அது அஞ்சலியின் தாய். அவள்தான் என்னை கவனித்துக் கொண்டாள். எனக்கு திருமணமான போது என் மாமியாரும் நாத்தனாரும் என் வாழ்க்கையை நரகமாக்கினர். என் கணவர் முன்னால் நல்லவர்கள் போல நடித்தனர். காலப்போக்கில் என் கணவரும் தன் தாயையும் தங்கையும் கேட்கத் தொடங்கினார். நான் என் கணவனுக்காக அலங்காரம் செய்து கொண்டால் என் நாத்தனார் வேண்டுமென்றே என் உடையில் குழம்பை கொட்டுவாள் அல்லது தண்ணீரை கொட்டுவாள். சில சமயம் என் ஆடைகளை எரிக்கும் முயற்சியில் கூட ஈடுபடுவாள். ஒருமுறை நான் கர்ப்பமாக இருந்தேன். மருத்துவர் படுக்கையில் ஓய்வு எடுக்க சொல்லியிருந்தார். என் நாத்தனார் வேண்டுமென்றே என்னிடம் வேலைகளை சொல்வாள். நான் சமைக்கும் உணவை கெடுத்து விடுவாள். சில சமயம் முடியை வெட்டி போடுவாள். சில சமயம் உப்பை போடுவாள். சில சமயம் மிளகாயை போடுவாள். நான் என் கணவரிடம் இதையெல்லாம் சொன்னபோது அவர் என் பேச்சை நம்பவில்லை. அவர் மீது ஏதோ ஒரு தாயத்தின் விளைவு இருந்தது. என் மாமியார் மற்றும் நாத்தனாரின் கொடுமையால் நான் பலவீனமாகி எனக்கு கருச்சிதைவு ஏற்பட்டது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் தன் முதல் குழந்தை மீது மிகுந்த பாசம் இருக்கும். ஆனால் என் குழந்தையை என் நாத்தனார் கொன்றுவிட்டாள். நான் என் கணவரிடம் எல்லாவற்றையும் சொன்னபோது அவர் என்னையும் அடித்தார். மேலும், நீ என் தாயையும் சகோதரியையும் குறை கூறுகிறாய். உன்னை திருமணம் செய்ததற்காக நான் வருந்துகிறேன் என்றார். என்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லை. இதெல்லாம் நடக்கும்போது என் நாத்தனார் எதிரில் நின்று சிரித்து கொண்டிருந்தாள். சில சமயம் நான் பைத்தியம் போல உணர்ந்தேன். நான் வீட்டை விட்டு போக விரும்பினால் கூட எங்கே போவது? எனக்கு இந்த உலகில் யாரும் இல்லை. சில வருடங்கள் இப்படியே ஓடின. ஒரு நாள் என் மாமியாரும் நாத்தனாரும் என்னை கிடங்கில் பூட்டினர். அங்கே ஒரு பையனை அனுப்பினார்கள். அதே நேரத்தில் என் கணவர் வீட்டிற்கு வந்தார். நான் மீண்டும் கர்ப்பமாக இருந்தேன். என் கணவர் என் குழந்தையை தகாத உறவில் பிறந்த குழந்தை என்று சொல்லி என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டார். என் தோழி, அதாவது அஞ்சலியின் தாய், தன் வீட்டில் எனக்கு இடம் கொடுத்தாள். தன் மாமியார் வீட்டார் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் எனக்கு எந்த நேரத்திலும் வருத்தத்தை உணரவிடவில்லை. எனக்கு முழு ஆதரவு அளித்தாள். எனக்கு ஒரு மகன் பிறந்தான். அது நீதான் என்று மாமியார் என் கணவரை சுட்டி காட்டினார். பிறகு அவன் என்னை திரும்ப அழைத்து செல்ல வந்தான். அவன் என்னிடம் மன்னிப்பு கேட்டான். அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிந்துவிட்டது.
என் நாத்தனார் ஒரு பையனுடன் ஓடிவிட்டாள். என் கணவர் அழுது கொண்டே என்னிடம் மன்னிப்பு கேட்டார். என் மகனுக்காக நான் அவரையும் மன்னித்து விட்டேன். சில நாட்களுக்கு பிறகு என் கணவர் தன் சகோதரியின் வருத்தத்தால் தற்கொலை செய்து கொண்டார். அந்த துக்கத்தில் என் மாமியாரும் இறந்து விட்டார். நான் மீண்டும் தனிமையாகிவிட்டேன். சில காலத்திற்கு பிறகு நான் என் மகனுக்காக இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் நான் பழைய மாதிரி இல்லை. நான் உள்ளுக்குள் இறந்து விட்டேன். என் இரண்டாவது கணவர் என்னை கவனித்துக் கொண்டார். காலம் கடந்தது. எனக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தனர். காலப்போக்கில் அனைவரும் வளர்ந்தனர். சில மாதங்களுக்கு முன் ஒரு பெண்மணி எங்கள் வீட்டிற்கு வந்தாள். அவள் என் நாத்தனார். அவள் கைகளை கூப்பி என்னிடம் மன்னிப்பு கேட்டு அவள் மகளுக்கு என் வீட்டில் அடைக்கலம் கொடுக்கும்படி கேட்டாள். அவள் யாருடன் ஓடிப்போய் திருமணம் செய்தாலோ அவன் ஒரு குடிகாரன் மற்றும் போதைக்கு அடிமையானவன். அவளது மகள் வளர்ந்து விட்டாள். அதனால் அவளது கணவர் அவளது மகளை விற்று விடுவார் என்று அவளுக்கு பயம் இருந்தது. அவள் என் முதல் கணவரின் நினைவாக என்னிடம் கெஞ்சினாள். அதனால் நான் அவளை ஒரு பணியாளாக வைத்தேன். நீ யாரை வேலைக்காரி என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவள் உன் நாத்தனாரின் மகள். அவள்தான் என் வாழ்க்கையை பாதி பைத்தியமாக்கினாள். அந்த பெண்ணின் மீது எனக்கு அவ்வளவு வெறுப்பு இருந்தது. நான் அவளை வாழும் போதே மன்னிக்க முடியவில்லை. அவள் எனக்கு செய்ததை விட அவளுக்கு அதிகமான தண்டனை கிடைத்தது. அவள் எனக்கு செய்ததை என்னால் மறக்கவே முடியவில்லை. என் காயங்கள் மீண்டும் புதியதாகிவிட்டன. நான் அவள் மகளுக்கு துன்புறுத்தல் கொடுக்க தொடங்கினேன். அவளை இரவு முழுவதும் தூங்க விடாமல் இரவு முழுவதும் என் கால்களையும் என் கணவரின் கால்களையும் தேய்க்க வைத்தேன். அவளுக்கு தூக்கம் வரும்போதெல்லாம் அவளை அடித்தேன். அதனால் அவள் நிலைமை என் பழைய நிலையை போலவே ஆனது. நான் அவள் மகளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த பெண் தான் தெரிகிறாள். இப்போது அவள் தாய் என்னிடம் மன்னிப்பு கேட்க வந்தாள். சில நாட்களுக்கு முன் அவளது கணவர் அவளை கொலை செய்துவிட்டு அவனே சிறைக்கு சென்று விட்டான். என் மாமியார் விம்மலுடன் அழுது கொண்டிருந்தார். எங்கள் அனைவரின் கண்களிலும் நீர் வழிந்தது. அவளுக்கு கடந்த காலத்தில் நடந்தது தவறுதான். ஆனால் அவள் இப்போது அந்த பெண்ணிடம் நடந்து கொள்வதும் தவறுதான். அவள் எங்கள் வீட்டு கௌரவம். அந்த பெண் என் மாமியாரின் காலடியில் அமர்ந்து, அத்தை, உங்களுக்கு நடந்ததற்கு நான் என்ன செய்ய முடியும்? என் தாய் உங்களுக்கு செய்ததை தான் நீங்களும் செய்கிறீர்கள். ஒருமுறை மட்டும் என்னையும் என் தாயையும் மன்னித்து விடுங்கள். நான் வாழ்நாள் முழுவதும் உங்கள் பணியாளாக இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். என் மாமியார் அவளை பார்க்கவில்லை. தன் அறைக்கு சென்று விட்டார். என் கணவர் அவள் தலையை தடவி அவளை அறைக்குள் அழைத்து செல் என்று என்னிடம் கூறினார். பெரியவர்களின் தவறுகளுக்கு சிறியவர்கள்தான் எப்போதும் தண்டிக்கப்படுகிறார்கள். அந்த பெண் இரவு முழுவதும் விம்மிக் கொண்டே அழுது கொண்டிருந்தாள். என் பிரசவ நாட்கள் நெருங்கி கொண்டிருந்தன. வீட்டில் ஒரு சோகமான சூழ்நிலை இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டிற்கு ஒரு மகன் பிறந்தபோது மகிழ்ச்சி மட்டுமே இருந்தது. என் மாமியார் தன் பேரனை முத்தமிட்டார். அவள் தன் பேரனுக்கு கரண் என்று பெயரிட்டாள்.
அவள் என்னிடம், இன்று உன் மனதுக்கு விருப்பமானதை கேள் என்றார். அப்போது நானும் என் கணவரும் அவரது காலடியில் அமர்ந்து, அம்மா, உங்களுக்கு நடந்ததை மறந்து விடுங்கள். இந்த பணியாள் பெண்ணை உங்கள் மருமகளாக ஏற்றுக்கொண்டு உங்கள் மனதை அவளுக்காக தூய்மைப்படுத்துங்கள் என்று கேட்டோம். அவள் சிறிது நேரம் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அந்த பெண்ணை அழைத்து தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டார். அவள் பெயர் ஹேமா. என் மாமியார் ஹேமாவிடம் மன்னிப்பு கேட்டார். இன்று இதெல்லாம் நடந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. ஹேமாவுக்கு என் கொழுந்தனுடன் திருமணமாகிவிட்டது. என் மாமனாரும் இப்போது என் மாமியாருடன் சண்டை போடுவதில்லை. இன்று எங்கள் வீட்டில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கிறது. இத்துடன் கதை முடிகிறது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.